என்ன பார்த்தா நான் ராட்சசி மாதிரி இருக்குதா?
அப்படியெல்லாம் இல்ல.
அம்மா விளையாடாதம்மா, நில்லுமா, அவளை கொடுத்துட்டு போமா.
ஏ போமா, நான் பாத்துக்கிறேன்.
எதுக்கு வீடியோ போட்டாத?
வீடியோ போட்டது ரைட்டு, இப்போ எதுக்கு என்ன ஏன் இழுக்கிறதுல?
ஒரு குழந்தைய உன்னால பாத்துக்க முடியல அப்படின்னும் போது அப்புறம் என்ன பண்ண முடியும்? எப்படி உன்னை நம்பி விட்டுட்டு போறது? நான் நிஜமாலுமே ஊருக்கு கிளம்ப தாண்டி பையெல்லாம் ரெடி பண்ணி வச்சேன்.
ரெயின்ஸ்பா வாப்பா. என்ன சாமி நீ என் மேல கோவமா இருக்கிறியா?
இங்க பாரு, அங்க பாரு, டாட்டா சொல்லிடு, கொடுத்துரு. ம் சரி, நாங்கள் கிளம்புறோம்.
நான் இல்லாம தூங்க மாட்டாளே அவ.
அதெல்லாம் நான் தூங்க வச்சுக்கிறேன்.
நீங்கள் எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலை, 3 வேளை சாப்பாடு செய்கிற, அவங்ககிட்ட விளையாடுறதில்ல நீங்கள். ஆனால் அவங்க 2 பேரும் விளையாடுறாங்க. விளையாடுறது பிடிச்சி போய் அவங்க எங்கே நம்ம விட்டு போயிடுவாங்களோ? ஆ பார்த்தீங்களா அம்மாட்ட.
ஏடி ஃபோன் பண்ணாம வந்திருக்கிற? ஃபோன் பண்ண வேண்டியதானே, ஏன் நடந்து வந்த?
நான் தான் ஃபோன் பண்ணி வர வச்சேன் பிள்ளைய.
எதுக்கு வர வச்ச அவளை?
ஏன் என்ன பண்ண நீ?
நான் என்னம்மா பண்ணேன்? என்னமோ வந்து கொடுமைப்படுத்துற மாதிரி என்னமோ சொல்லிட்டு இருக்கிறேன்.
குழந்தைய அடிச்சியா இல்லையா நீ?
நான் அடிக்கவே இல்லம்மா.
நீ அடிச்ச, நான் பார்த்தேன்.
எதுக்கு சண்டி பாப்பா அடிச்ச?
ஏன் நான் அடிக்கவே இல்லடி.
அடிச்சதுனாலதான் அடிச்சு புட்டு குழந்தைய
அடிச்சதே அடிச்சு போட்டு அதை வேற வீடியோ எடுத்து வேற போட்டிருக்கீங்க.
அடிச்சு புட்டு என்னங்கிறா, என்னை கொண்டு போய் எங்கேயாவது விட்டுரு, நான் எங்கேயாவது போறேன், நீயா பாத்துக்க அப்படின்னு சொல்லி என்னென்னமோ கத்துறாள் அவ பாட்டுக்க.
ஏன் வீடியோ வேற போட்டுட்டியாங்க? நான் எதுவுமே பண்ணவே இல்லை.
அவங்க அப்பாவும் கேக்குறாரு, ஏன் அடிச்ச?
என்னமோ பெரிய வந்து கொடுமை நடந்துருச்சு, வந்து அவளை காப்பாத்தி
டா விட்டுட்டு வா.
ஆமா, ஒரு குழந்தைய உன்னால பாத்துக்க முடியல அப்படின்னும் போது அப்புறம் என்ன பண்ண முடியும்?
கூட்டிட்டு போய்.
எப்படி உன்னை நம்பி விட்டுட்டு போறது நானு?
என்ன பார்த்தா நான் ராட்சசி மாதிரி இருக்குதா?
அப்படியெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை, ராட்சசின்லாம் நான் சொல்லலை. நீ கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்கிற, நீ இரு, நான் பிள்ளைய தூக்கிட்டு நான் போகிறேன், பாப்பா வச்சு நான் பார்த்துக்கிறேன். நீ வேணும்னா வந்து அங்கே பாரு, உனக்கு குழந்தை வேணும்னா.
அம்மா விளையாடாதம்மா, கம்முன்னு போமா.
நீ உன் பையன் ரெடி பண்ணிட்டியா? போலாமா?
அதெல்லாம் காலையிலே போட்டு தான் வச்சிருக்கிறேன்ப்பா.
ஓ அதுக்கு தான் இதை எடுத்து வச்சுட்டு இருக்கிறியா?
ஆமாம் பின்ன அவள் வருவான்னு எனக்கு தெரியும், ஃபோன் பண்ணிட்டேன்ல, அதனால தான் வருவா அப்படின்னு தெரிஞ்சு தான் நான் பையெல்லாம் ரெடி பண்ணி தான் வச்சிருக்கிறேன்.
நான் அப்ப இவகிட்ட நீ விளையாடுறதுக்கு தான் தூக்கி தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு நான் நினைச்சேன்.
நான் கிளம்புறேன். நான் என்னத்துக்கு, நான் நிஜமாலுமே ஊருக்கு கிளம்ப தாண்டி பையெல்லாம் ரெடி பண்ணி வச்சேன்.
ஏங்க நீங்க வந்து பாரு என்ன நடக்குதுன்ட்டு.
ஆ இரு, ஏசி ஆன் பண்ணிட்டு வரேன். என்ன விஷயம்?
இங்க வந்து பாருங்க சீக்கிரம்.
ஆ
இவங்க பாரு பிள்ளைய தூக்கிட்டு போறான்னு சொல்லிட்டு எங்க அம்மாவும் தங்கச்சியும் ராவடி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
என்னாச்சு?
நான் அன்னைக்கு அடிக்கவே இல்ல. நீ எதுக்கு அந்த வீடியோ போட்டியா? வீடியோ பார்த்துட்டு என் தங்கச்சிக்கு எங்க அம்மா ஃபோன் பண்ணி சொல்லியிருக்குது, இங்க வந்து அவ பாரு கத்திக்கிட்டு இருக்கிறா, பிள்ளைய தூக்கிட்டு போறேன்ட்டு இருக்கிறா.
என்ன நீங்களே பேசி சமாளிச்சிங்க, இதுலயே என்னை நடுவில் இழுக்கிற?
நீ எதுக்கு வீடியோ போட்டாத?
வீடியோ போட்டது ரைட்டு, இப்போ எதுக்கு என்ன ஏன் இழுக்கிறதுல?
இது வீடியோ போட்டது ரைட்டா?
நீங்களே சரி.
அவருக்கு சொல்லு பாப்பா, சொல்லு, உன் மாமாட்ட சொல்லு, நம்ம பாப்பாவை தூக்கிட்டு போலாம் கூட்டிட்டு.
இப்போ அவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்குறாங்க, ஏன் அடிச்சேன்னு கேட்குறாங்களா பிள்ளைய?
ஆமா அடிச்சுன்னு கேட்க வந்தா கூட பரவாயில்ல, கேட்க மாட்டேங்கிறா, எதுவும் மாட்டேங்கிறா.
ஆ
பாப்பா தூக்கிட்டு வீட்டுக்கு போறாளாம் அங்க எங்க அம்மா வீட்டுக்கு.
என்ன சொல்கிற? நிஜமாவா?
அங்க போய் அவ வச்சுக்கிறாளாம்.
நிஜமாவா? ஏ சும்மா சொல்லுவாங்க.
இந்த பால் டப்பாலாம் எடு.
அங்க பாரு, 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 பால் டப்பா, எங்க தண்ணி டப்பா எல்லாத்தையும் தூக்கிட்டு இருக்கிறாங்க பாரு.
நான் பால் டப்பா தண்ணி டப்பாலாம் எடுத்துக்கிறேன். நான் வாங்கிக்குவேன் கூட.
என்னப்பா
சரி, இது இருக்குது இல்லை, என்னத்துக்கு எடுத்துட்டு போறேன்.
என்னப்பா ரெயின்சிகா, என்ன பாட்டி வீட்டுக்கு போறியா? ஆ வா, டேடிட்டு வந்துடு.
ஆமா சொல்லு.
சொல்லு பாப்பா, மாமாட்ட சொல்லி
டேடிட்டு வா.
ஆமா சொல்லிட்டு வாப்பா.
கூட்டிட்டு வா.
சரி டேடிட்டு வா. வரமாட்டியா? வா டேடிட்டு வா.
வரமாட்டேங்குது.
ஏய் என்னடி அதுக்குள்ள சொல்லி இப்போ வா சாமி.
பாரு, உன் பாரு,
நீ வா
அவளுக்கு என்ன விவரமா தெரியல, யாரு அடிச்சாங்க யாரு கொஞ்சிறாங்க அவளுக்கு தெரியாது.
ரெயின்ஸ்பா வாப்பா. என்ன சாமி நீ என் மேல கோவமா இருக்கிறியா?
அடிச்சு போடுவாளாம் பாரு, அடிச்சு போடுவாளாம்.
சரி வா வா.
தூக்குனீன்னா அடிச்சு போடுவாளாம்.
என்னங்க வர மாட்டேங்கிறா இவ்வளோ?
குழந்தைக்கு விவரம் தெரியல.
வா ரெயின்சிகா, வாப்பா இங்கே வா
நீ வந்துரு சாமி, வா ஆயாட்ட வா, தங்கம் வந்துருப்பா. ஆயா கடைக்கு தூக்கிட்டு போறவா பஸ் வந்துருடி. பாரு பாரு பாரு, அம்மா அப்பா கூப்பிடுறாங்க, போக மாட்டேங்குது பாரு.
ஏய் என்னங்க நடக்குதுங்க?
வேணாமா தலையாட்டுதுன்னா நம்ம இதா பால் டப்பாலாம் ரெடி பண்ணிட்டேன், நம்ம கிளம்பலாம்.
சரி நான் இல்லாம இருந்துக்குவியா நீ?
அதெல்லாம் இருந்துக்குவான்னு இல்லை,
சாமி உங்க வேணாமா?
அங்கே நான் தொட்டில் கட்டி வச்சுக்கிட்டு நான் பால் வாங்கி கொடுத்து டப்பாவில் வாங்கி ஊற்றிக்கிறேன்.
ரெயின்சி நான் அடிக்கவே இல்லடி. எதுக்கு இப்படி வந்து எல்லாரும் இப்படி சொல்லிட்டு இருக்கிறாங்க?
பாப்பா வா, நம்ம போகலாம் வா. அவங்க கிளம்புறாங்களா, வா வீட்டுக்கு.
வா ஆயா ஊருக்கு போட்டு வா, நீ வா.
அம்மாவுக்கு டாட்டா சொல்லி, டாட்டா சொல்லிட்டு வா, டாட்டா சொல்லுப்பா. இங்கே பேர் அங்கே பேர் டாட்டா சொல்லிடு. முத்தா கொடுத்துரு, முத்தா கொடுத்துரு, கொடுத்துரு.
ஏ எங்களுக்கே டாட்டா சொல்கிறியா?
ம் சரி, நாங்கள் கிளம்புறோம்.
அம்மா விளையாடாதம்மா, நில்லுமா, அவளுக்கு கொடுத்துட்டு போமா.
ஏ போமா, நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் ஐயா, அதெல்லாம் நான் பார்த்துக்குவேன், விடு.
ரெயின்சி வாப்பா. ஏய் ரெயின்சி என்ன ரெயின்சி நீயும் போற?
டாட்டா சொல்லிடு சாமி.
அம்மா குடுமா, நீ ஏமா ராவடி பண்ற? குடுமா அவள.
அட கம்முன்னு இருப்போம், நான் பார்த்துக்கிறேன். ஒரு 2 நாளைக்காவது வச்சிருக்கிறேன் நான், பேசாம இரு.
அவ இருக்க மாட்டாளா?
அழுந்தா நான் ஃபோன் பண்ணுறேன்.
நான் இல்லாம தூங்க மாட்டாளே அவ.
அதெல்லாம் நான் தூங்க வச்சுக்கிறேன்,
வந்துருப்பா. சரி தெரியாம பண்ணிட்டேன் வா. கால் விழுவிட்டா, கால் விழுவிட்டா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
சரி வந்துரு.
ஒரு சின்ன குழந்தை பால் குடி மாறாத குழந்தை கூட தெரியுது நீ எவ்வளோ கோவப்படுறேங்கிறத.
என்ன என்னப்பா வரமாட்டேங்கிற? அம்மா கூப்பிட்டு.
அவங்க அப்பாவும் கூப்பிடுறாரு வரமாட்டேங்குது, பாப்பா உங்ககிட்டயும் வரமாட்டேங்குது.
சரி நான் தான் அடிச்ச அடிச்சேன்னு சொல்றீங்க.
ஆ
எங்க அப்பா என்ன பண்ணாங்களா? எதுக்கு வர மாட்டேங்கிறா?
உங்க அப்பா சப்போர்ட் கேட்கல இல்ல, அதனால.
ரெயின்சிகா ரெயின்சிகா அப்பா இங்கே வாப்பா. ஏய் அம்மா கூப்பிட்டு வரமாட்டியா?
சரி வந்துரு வந்துரு.
அம்மா கூப்பிட்டு வரமாட்டியா? ஆ எங்கே கிளம்புற?
நாங்கள் என்ன பையன் சொல்கிறேங்க பாரு, அழுகுது பாரு.
எங்கே கிளம்புற?
என்னங்க அவ வரவே மாட்டேங்கிறா?
அவங்க இருக்கிறனால அப்படி பண்ணுறா.
என்னங்க இவன் பாட்டுக்கு அமுச்சு விட்டீங்க, அங்க போய் தூக்கிட்டு இருக்கீங்களா?
ஏய் அங்கே தான் நின்றுட்டுருக்குறாங்க. முதல்ல அவள் ஏன் வரமாட்டேங்கிறா தெரியுமா?
என்ன
உன் தங்கச்சி உங்கள் அம்மா எப்போ பார்த்தாலும் அவ கூட விளையாடுறாங்கல்ல. ஆ நீ எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலை, 3 வேளை சாப்பாடு செய்கிற, அப்புறம் வந்து வீட்டை கூட்டுறது, மாப் போடுறது, எல்லா வேலையும் நீ செய்கிற. அதனால் அவகிட்ட விளையாடுறதில்ல நீங்கள். ஆனால் அவங்க 2 பேரும் விளையாடுறாங்க. அதனால் அவங்க விளையாடுறது பிடிச்சி போய் அவங்க எங்கே நம்ம விட்டு போயிடுவாங்களோ கிளம்பிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கூடயே நிற்கிறாங்க. அதுதான் உண்மை. கரெக்டாக? எனக்கு தெரிஞ்சு அதுதான் உண்மை. நீ என்ன பண்ணுற, இனிமேல் வேலை செய்கிறத குறைச்சிக்கிட்டு அவகிட்ட விளையாடு, புரியுதா?
அப்போ அவன் என்கிட்ட இருப்பாளா?
ஆமாம், அவங்ககிட்டயே இருப்பான். நீ வந்து வேலை வீட்டில் அதிகமாக இருக்குது, ரைட்டு. இப்போ பிரியாணி ஷாப் வச்சதுனால இன்னும் வேலை அதிகமாகிடுச்சு. சரி, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்கிட்ட வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க. ஹஸ்பண்ட்ஸ் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கிட்ட விளையாட மாட்டாங்க. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விளையாடுவாங்க. மற்றபடி அம்மா கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லை பாட்டி கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க, இல்லை வேறு யாராவது ஃப்ரெண்ட்ஸு அவங்க தங்கச்சி யாராவது வந்தாங்கன்னா அவங்க கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து ஒர்க்கு பார்ப்பாங்க. அதனால சரி நம்மளும் வந்து நான் வந்து பெருசாக எதுவும் ஒர்க் பண்ணுறதில்ல, ஃபோன் நோண்டிக்கிட்டு வீட்டில் சும்மா தான் இருக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா, ஏதாவது ஒன்று வேலை வந்தால் அப்படியே மூவ் பண்ணிட்டு கிளம்புவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெயின்சிகா பாப்பாவோட அப்பப்போ விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ எங்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது நான் விளையாடுறத விட அவங்க பாட்டியும் அவங்க தங்கச்சியும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக விளையாடுறதுனால வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூடயே போகிறேன் அப்படின்னு நிற்கிறா. சரி போதுமா, நீ ஒன்றும் கோச்சிக்காத, அதுக்காக அம்மா விட்டு போகிறேன்லாம் கிடையாது. அம்மா இப்போ பாருங்களேன், ஒரு 10 நிமிஷத்தில் ஓடி வந்துடுவா, நடக்கும் பாருங்க. இப்போ அதையும் நான் வந்து வீடியோ எடுத்து காட்டுறேன், ஓகேவா? அம்மா பேரு, அம்மா பேரு ஹாய் சொல்லு.
ஹாய். ஹாய் சொல்லுப்பா.
ஹாய். இங்கே பார்த்தீங்களா, ரெயின்சிகா பாப்பா வந்துட்டா.
ஹாய்.
அம்மா வேணுமா? அம்மாக்கோசரம் வந்துட்டா பார்த்தீங்களா? என்ன அங்கே வந்துட்டு இருந்த, அங்கே அவங்க கூட கிளம்பலாம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு இருந்த, ஆ ஏன் அப்படி பண்ணுற? விளையாடுறதுக்கு ஆள் வேணுமா? ஆ குட்டி பசங்க நிறைய பேர் வெளியே இருக்கிறாங்க, போய் விளையாடலாமா?
ஆயா வீட்டுக்கு போலாமாப்பா?
ஆயா வீட்டுக்கு, அதாவது ஆயா வீட்டுக்கு போகணுமா? இல்லை வேறு வெயிட்டு கையில் வச்சுக்கிட்டு இருக்குது. சரி நான் பிடிச்சிக்கிறேன். சரி சரி கீழே போட்டுறாத, போதுமா? உன் பாப்பா வந்துட்டா, ஓகேவா?
ம்.
ஆ ரெயின்சிகா பாப்பா ஹாய் சொல்லுப்பா. ஆ ஓகே
சாமி, இனிமேல் நான் அம்மா உன்னை திட்டவே மாட்டேன். என் கூடயே இரு, நம்ம ரெண்டு பேரும் விளையாடலாம்.
சரி. நீங்கள் அவங்களும் வீட்டுக்கு கிளம்புவாங்க, அவங்களுக்கு நிறைய வேலை இருக்குதுப்பா. சரி இனிமேல் நீ அம்மா கூட விளையாட ப்ராக்டிஸ் பண்ணிக்கோ. உனக்கு வந்து குரங்கு மாமா, என்ன சாங்கு? குரங்கு மாமாவா?
ம்.
குரங்கு மாமா, ஓ ஓ குரங்கு மாமா, அப்புறம் கரடி மாமா, அந்த சாங்லாம் உனக்கு போட்டு காட்டுறேன், சரியா? ஆ பார்த்தீங்களா அம்மாட்ட. சரி சரி.
டாட்டா.
ஆ அம்மாட்ட வரமாட்டேன் வரமாட்டேன்னா ரொம்ப அடம் பண்ணிட்டு இருந்தா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்மாக்கிட்டேயே வந்துட்டா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெயின்சிகா பாப்பா எங்கள் வீட்டில் வந்து கிளம்பிட்டு போயிட்டு மார்க்கெட்டுக்கு, சூப்பர் மார்க்கெட் ஏதாவது ஒன்று போயிட்டு அடம் பண்ண போகிறாங்க ரெயின்சிகா பாப்பா. இப்போ நம்ம வந்து அதையும் வந்து கேப்சர் பண்ணி உங்ககிட்ட காட்டலாம். தண்ணி உள்ளே இல்லை, இருந்தாலும் வாயில வச்சு குடிச்சிட்டே இருக்காங்க பாருங்களேன். சரி ஓகே, டாட்டா சொல்லிவிடு, டாட்டா சொல்லிவிடு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.